ஊக்கமது கைவிடேல். மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை உண்டா என்பதல்ல கேள்வி. உயிருடன் இருக்கும் பொழுது நீ வாழ்ந்தாயா என்று தான் பார்க்க வேண்டும். இவர்கள் நம்மை ஏமாற்ற மாட்டார்கள் என்ற எண்ணம் தான் நாம் ஏமாந்து போவதற்கு மிக முக்கியமான காரணம். வாழ்க்கையில் வழிகள் உண்டு, அதே சமயம் பல வழிகளும் உண்டு என்று நினைப்பவர்களுக்கே வாழ்க்கை சொந்தமாகும். சிலரோடு ஒப்பிடும் பொழுது உனக்கு பெருமை கிடைக்கும், பலரோடு ஒப்பிடும் பொழுது உனக்கு வருத்தம் கிடைக்கும், எவரோடும் ஒப்பிடாத பொழுதுதான் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அளவாக இருக்கும் பட்சத்தில் எதுவும் நலமே. உப்பும் உரிமையும் அதிகம் எடுத்தால் உணவும் உறவும் கசந்து போகும். வாழ்க்கை சொர்க்கமாக மாறுவதற்கு பணம் மட்டும் காரணம் இல்லைதான். ஆனால் வாழ்க்கை நரகமாக மாறுவதற்கு பணம் இல்லை என்பதுதான் மிக முக்கியமான காரணம். வெற்றி பெறப் போகின்றோம் என்று தெரிந்து போராடுபவன் தைரியசாலி அல்ல. வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை என்று தெரிந்தும் தன் குறிக்கோளை அடைய போராடுபவன் தான் உண்மையான தைரியசாலி. தவறி விழுந்த விதையே முளைக்கும் பொழுது தடுமாறி விழுந்த உங்கள் வாழ்க்கை மட்டும் சிறக்காதா? நம்பிக்கையோடு போராடுங்கள். சிலவற்றை குறித்து யோசிக்காமல் அமைதியாக இருப்பது மிக கடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி உங்களை தேடி வரும். கடவுளிடம் ஏதாவது வரம் வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். வாழ்வென்பதே ஒரு வரம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள தவறிவிடுகின்றோம். உங்கள் மனம் சொல்லும் பாதையில் பயணியுங்கள், ஆனால் உங்கள் மூளையை உங்களுடன் எடுத்து செல்லுங்கள். ஏனென்றால் அறிவற்ற மனம் சாதித்ததை விட அழித்தது அதிகம். நன்றிகள்.